வணக்கம். இன்றைக்கு ஒரு சிறப்பு தகவல். இந்த தகவல் எதற்காக வழங்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய 45 ஆண்டு கால ஆய்வறிக்கையின் மூலமாக, 45 ஆண்டு கால ஆய்வறிக்கையில் இன்னைக்கு கிடைச்ச விடை இல்லை, 45 ஆண்டு கால ஆய்வறிக்கையில் சுமார் 35 ஆண்டுகளுக்கு முன்பே கிடைத்த ஒரு விடை, ஒரு ஆய்வு முடிவு, கண்டுபிடிப்பு என்று சொல்லலாம். யாரிடமிருந்து எந்த புத்தகத்தையும் இருந்து எந்த புத்தகத்திலும் படிக்காமல் தானே ஒரு ஆய்வு கூடமாகவும் தானே ஒரு ஆய்வு தனக்கு தானே கேள்வி கொட்டி தன் மனதையே ஆய்வு கூடமாக்கி தானே ஆய்வு செய்து கண்டுபிடிக்கப்பட்ட பலவேறு தகவல்களை வச்சு தான் நாம இன்றைக்கு வானிலை அறிக்கை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் அனுபவபூர்வமான சில ஆதாரங்களை உங்களுக்கு வழங்குகிறேன். இன்றைக்கு ஒரு இடத்துல செயற்கை மழையை உருவாக்கி அந்த மழை பொழிய வைக்க முடியாமல் அது தோல்வியில் முடிந்திருக்கிறது. ஏன் தோல்வி, எதற்காக அந்த தோல்வி, அதற்கான காரணத்தை அவர்களுக்கு விளக்குகிறேன். இது குற்றம் சொல்வதற்கு அல்ல, உங்களுடைய ஆய்வை இந்த ஆதாரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு மேலும் சிரத்தையாக செய்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பக்க ஒரு அறிவியல் ஆதாரங்கள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஒரு இடத்துல செயற்கை மழையை உருவாக்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் பல முறை செயற்கை மழையெல்லாம் உருவாக்கி பொழிந்திருக்கிறது. சென்னை மாநகரத்தில் கூட பல ஆண்டுகளுக்கு முன்பு கோடையில மழையே பெய்யாம இருந்த போது மழை பொழிவை ஏற்படுத்தினாங்க. எப்ப பாருங்க, வார்த்தையெல்லாம் பாருங்க, கோடையில மழையே பெய்யாமல் இருந்த பொழுது மழை பொழிவை எல்லாம் பொழிய வச்சாங்க. கடும் வறட்சி, சென்னையில ஏரியிலெல்லாம் தண்ணீர் இல்லாமல் இருந்த பொழுது கூட மழைப்பொழிவை கொஞ்சம் தண்ணீர் இல்லை, குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க கொஞ்சம் அனலில் இருந்து தப்பிக்க கொஞ்சம் மழைப்பொழிவை, செயற்கை மழைப்பொழிவை எல்லாம் சென்னைக்கு பெய்ய வைத்தார்கள். பெங்களூருக்கு கூட பெய்ய வைத்தார்கள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட. இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது. இன்றைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய காற்று மாசை குறைப்பதற்கு, சரி, குளிர்காலத்தில் இந்த குளிர் இருக்குல்ல, அந்த காற்று நமக்கு வருது பாருங்க, காற்று நம்ம சொல்ற பார்த்தீங்களா, காற்று இமயமலையிலிருந்து இப்போ வருது. இன்னைக்கு கடுமையான ஒரு காற்று மாசு டெல்லி சந்திச்சுட்டு இருக்கோம். ஏனென்றால் காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தான் பகுதியிலிருந்து காற்று இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் அங்கிருந்து நிகழ்வுக்கு வரும், நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்தும் வரும். வடக்கிலிருந்து வருவது குளிர்காற்று. இந்த காற்று தான் அங்க இருக்கக்கூடிய மாசுவையும் எடுத்துக்கொண்டு வருகிறது. இந்த மாசு எப்ப ஏற்படும்? குளிர்காலம் தொடங்கியதுதான் டெல்லியில் ஏற்படும். கோடை காலத்தில் இருக்காது இந்த மாசு. குளிர்காலம் தொடங்கியதும் டெல்லியில் ஏற்படும். தீபாவளியிலிருந்து அதிகமாக இருக்கும். தீபாவளி பட்டாசு அதுக்கு தான் தடை விதிக்கப்பட்டது டெல்லியில். பேட்டரி கார் மட்டும்தான் டெல்லியில் உபயோகப்படுத்தணும், புதிய கார் உபயோகப்படுத்தணும், பழைய கார் உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு டெல்லியில் இருக்கு. அந்த காரை வாங்கிட்டு வந்து பிற மாநிலங்களை விற்பனை கூட செய்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கார்கள்லாம் பயன்படுத்தக்கூடாது டெல்லியிலன்னு தடை சட்டமும் வந்திருக்கு. இந்த நிலையில டெல்லி காற்று மாசை குறைப்பதற்கு டெல்லி அரசு டெல்லியில் இருக்கக்கூடிய IIT, Indian Institute of Technology நிறுவனத்திடம் ஒரு ஆய்வு மாணவர்கள் படிக்கக்கூடிய பெரிய கல்வி நிறுவனத்திட கொடுத்திருக்காங்க. டெல்லி அரசு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் டெல்லிக்கு மேலே நீங்கள் செயற்கை மழையை உண்டு பண்ண வேண்டும், இது காற்றில் இருக்கக்கூடிய மாசுவை நீ பறப்பதற்கு பதிலாக அது தரையிலே படிய செய்யும், மழையாக பொழியும் பொழுது காற்று மாசு குறையும் என்கின்ற அடிப்படையில் இதை செய்ய ஒப்பந்தம் போடப்பட்டது. அந்த முயற்சியை இன்று மேற்கொண்டார்கள். ஒப்பந்தத்தின்படியில் நாங்கள் செயற்கை மழையை பெய்விக்கிறோம் என்கின்ற முயற்சி எடுத்தார்கள். விமானம் மூலம், சிறிய ரக விமானம் மூலமாக வேதிப்பொருட்களை, என்னென்ன வேதிப்பொருளாக இருக்கும், என்னென்னக்கெல்லாம் செயற்கை மழைக்கு உபயோகப்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில்வர் அயோடைடு, பொட்டாசியம் அயோடைடு இதெல்லாம் உபயோகப்படுத்தலாம். எல்லாத்தையும் கலக்க தேவையில்லை, ஏதாவது ஒன்று உபயோகப்படுத்தினா போதும். சில்வர் அயோடைடு தூவலாம், இல்லை பொட்டாசியம் அயோடைடு தூவலாம், இல்லைன்னா ட்ரை ஐஸ். என்ன சார் ட்ரை ஐஸ்னா இந்த சாலிடு கார்பன் டை ஆக்சைடுன்னு பேர். அதாவது திட கார்பன் டை ஆக்சைடு. கார்பன் டை ஆக்சைடு வாயு, அதை அதிக அழுத்தத்துக்கு உட்படுத்தினால் திடப்பொருளாக மாறி பெரிய ஒரு திட ஒரு கட்டியாயிடும். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க சினிமாவிலெல்லாம் சில கல்யாண திருமண மண்டபங்களில் கூட புகையாக அப்படியே வரும், ஆவியாக வரும். சில இசை நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ஒரு புகையை வெளியேற்றுவாங்க. ஏன் இப்போ கால்நடை மருத்துவர்களோட மாடுகளுக்கெல்லாம் சினை ஊசி போடுவதற்காக ஒரு பெரிய குடுவை வச்சிருப்பாங்க. அதில் பாதுகாப்பாக ஒரு டியூப் இருக்கும். அதாவது மாடுகளுக்கு மாட்டின் விந்தணுக்களை வந்து அதில் கொண்டு வருவாங்க. அதில் வந்து பாதுகாப்பாக கெட்டு போகாமல் இருப்பதற்கு உயிரணுவாக இருக்கிறதுக்கு இத்தனை டிகிரி செல்சியஸ் இருக்கணும், சரி இத்தனை டிகிரி அதில் இருக்கணும் அப்படிங்கிறது அந்த அதுக்கு ஒரு குடுவை கொண்டு வருவாங்க. அதுக்குள்ளே இருக்கிறது திட கார்பன் டை ஆக்சைடு. அது அப்படியே கீழே ஒரு கட்டியை தூக்கி போட்டிங்கன்னா அப்படியே கரைஞ்சி போயிடும். கரைஞ்சி அப்படியே தண்ணியாக மாறாது, ஆவியாக மாறி ஒன்றுமெல்லாம் போயிடும். அது அப்படியே குளிர்ச்சி தன்மையை கொடுக்கக்கூடியது. இப்போ இந்த நம்ம சொல்கிறோம் பாருங்க, சில்வர் அயோடைடு, பொட்டாசியம் அயோடைடு மற்றும் திட கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் வந்து குளிர்ச்சி தன்மை உடையது, குளிர்விக்கும் தன்மை கொடுத்தது, குளிர்விக்கும். சரி சார், இந்த குளிர்விக்கும் அந்த வாயுக்களை, இந்த உப்புக்களை நாம் வந்து போட்டால் குளிர்ச்சி அடைய செய்யும்.
குளிர்ச்சி அடைய செய்யும், குளிர்விக்கும். புரியுதுங்களா? இதோட பேஸ் பாருங்க, குளிர்விக்கும். சரி, எங்க குளிர்விக்கும்? இப்போ ஒரு இதுக்கிடையில ஒரு இடையில ஒரு உங்களுக்கு ஒரு சில கற்பனைக்கு சில தகவல்களை கொண்டு வர்றேன். கடந்த சில நாட்களுக்கு முன்பு மோந்தா புயல் ஆந்திர பிரதேசத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த பொழுது சென்னையில மழை பொழிஞ்சிச்சு. வட சென்னையில நல்ல மழை பொழிந்தது. திருவள்ளூர்ல இன்னும் கூடுதல் மழை பொழிவு பொழிஞ்சிச்சு. கொஞ்சம் தெற்கே வந்து கடலூர் வரைக்கும் தூறல் சாரெல்லாம் கொடுத்துச்சு. ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதுமே மேகம் சூழ்ந்து ஒரே வெயிலே பார்க்காம 2 நாள் இருண்டு கிடந்தது. ஆனா கேரளாவில் மழை பெஞ்சுது, மேற்கு தொடர்ச்சி மலையில பாலக்காடு கணவாயில மழை பெஞ்சுது. ஏன் இங்க மேகம் மட்டும் இருந்துச்சு, ஏன் மழை பெய்யல? அதுவும் மேகம் தானே. சில சேட்டலைட்லாம் பார்த்தீங்கன்னா சேட்டலைட்ல பார்த்து சொல்லுவாங்க, இங்க மேக குவியல் நிறைய இருக்கு, அப்ப இங்க மழை பெய்யும் அப்படின்னு சொல்றது தவறு. எல்லா மேகமும் மழையாக மாறாது. நாம திரும்ப திரும்ப இந்த ஆய்வறிக்கை தான் சொல்றோம். செயற்கைக்கோள் படத்தை பார்த்து இந்த மேகம் இங்க மழை பெய்யும்னு சொல்ல முடியாது. மேகம் மேகமா இருக்கும். சில இடத்துல தான் மேகம் மழையா மாறும். சில நேரத்துல மேகமா உருவாகாமலே வானத்துல மேகமே இருக்காது, தூறல் துளி விடும். பார்த்திருக்கீங்களா? வானல் மேகமே இருக்காது, தூறல் துளி விடும். சில நேரத்துல ரேடார்லயே காட்டாது மேகத்தை, மழை பெஞ்சிட்டு இருக்கும். இதெல்லாம் நிறைய இருக்கு. இது எப்படி நிறைவேறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி, சென்னையில வந்து ஏறியது வெப்ப நீராவி. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த வெப்ப நீராவி எங்கிருந்து வந்துச்சு? கடல்ல, வெப்பமான கடல்ல வெப்பம். நீங்க கடல்ல காலையில குளத்துல குளிக்க போயிருந்தா தெரியும். இந்த சபரிமலை போறவங்களுக்கெல்லாம் காலையில பாத்தீங்கன்னா குளிப்பாங்க 4:30 மணி 5 மணிக்கெல்லாம். குளத்துல போய் குளிக்கும் பொழுது என்ன ஆகும்? ஆற்று தண்ணி ஓடிக்கொண்டே இருக்கும். அதுல கூட உங்களுக்கு தெரியாது. குளம் என்பது ஒரு அமைதியாக அசையாமல் அப்படியே இருக்கும். குளத்தின் மேற்பரப்புல பாத்தீங்கன்னா ஆவி வெளியாயிட்டே இருக்கும். இந்த ஆவி தான் நீராவி. ஏன் இரவுல வெளியாகுது? பகலில் அடிக்கக்கூடிய வெயில் அப்படியே உள்ள வாங்கிக்கும். இரவு வெளிப்பக்கம் குளிரும், காற்று மண்டலம் குளிரும். அப்போ இருக்கக்கூடிய வெப்பத்தை வெளியிடும். நீரை அந்த குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் என்ன ஆகும்? அது அப்படியே வெப்பத்தை வெளியிடும் போது ஆவியாகும். ஐஸ் ஏன் கரையுது? வெளியில வெப்பமா இருக்கு, அதனாலதான் ஐஸ்குள்ள இருக்கக்கூடிய வெப்பம் வெளியேறுது. அந்த குளிர்ச்சி தன்மை, அது அந்த வெப்பம், அதுவும் தட்பம், அது என்ன ஆகுது? வெப்பம் அடையுது. அது வெளியாகும் போது தான் அது வெப்பம் அடையும். அதே போல தான் ஆவியாகுது. அதே போல குளத்திலிருந்து வரக்கூடிய நீரிலிருந்து ஆவி வெளியேறும். அதே போல தான் கடல்லையும் நீர் ஆவி வெளியாகும். காற்று என்ன செய்யும்? அது மேல கடல் மேற்பரப்புல பயணிக்கும் பொழுது அந்த ஆவி எடுத்துட்டு வரும். நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து அங்க இருக்கக்கூடிய எம்ஜிஎம் அமைப்பு கூட ஆவியை இங்க அனுப்பி வைக்கும். இந்த ஆவியெல்லாம் எடுத்துட்டு வந்து கரை ஏறுது. எங்க ஏறுது?
ஆந்திர பிரதேசம் காக்கிநாடாவில் ஏறுது, மசூலிப்பட்டினத்தில் ஏறுது. ஆனா காக்கிநாடாவில் மழை பெய்யல. நம்ம அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தோம்? புயல் கரையை கடக்கும் இடத்தில் மழை பெய்யாது, மேற்கு புறத்திலும் தெற்கு புறத்திலும் தான் மழை பெய்யும்னு சொன்னோம். ஏன் மழை புயல் கரை கடந்தது காக்கிநாடா அருகே, அமலாபுரம் மற்றும் நர்சாபுரம் அருகே. மழை பெஞ்சது எங்க? நெல்லூர்ல இருந்து விஜயவாடா வரைக்கும். ஏனென்றால் அந்த நீராவி கரை ஏறும் பொழுது அப்படியே சுழன்று நெல்லூர் வரைக்கும் வரும். நெல்லூருக்கு வரும்பொழுது அரபிக்கடல்ல இருந்த ஒரு நிகழ்வு இமயமலை காற்றை தன்பக்கம் ஈர்த்து அப்படியே வழி நடத்தின காரணத்தினால கேரளா வழியாக வந்துச்சு குளிர்ந்த காற்று. கேரளா வழியாக வந்துச்சு. தெற்கு பக்கம் வந்தது வெப்ப நீராவி, வடக்கு பக்கம் வந்தது மைசூர் வழியா வந்ததும் பாலக்காட்டு வழியா வந்ததும் குளிர் நீராவி. அது வந்து நேரம் எங்க வந்து நுழையுது? இந்த சிஸ்டத்துக்குள்ளார சென்னை கிட்ட, காஞ்சிபுரத்துல, செங்கல்பட்டுல, நெல்லூர்ல, திருப்பதியில வந்து நுழையுது. அப்போ அங்கிருந்து வரக்கூடிய குளிர்காற்று, எங்கிருந்து? மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று புயல்ல சுழன்று வரக்கூடிய வெப்ப நீராவியை மறுபடியும் கடலுக்குள்ள சுழன்று உள்ள போவோம். போற வழியில தடுத்து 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 குளிர்விச்சு குளிர்விச்சு மழைப்பொழிவு ஏற்படுத்துது. அப்போ வெப்ப நீராவியை குளிர்வித்தால்தான் என்ன சொல்றோம்? சில்வர் அயோடைடும் பொட்டாசியம் அயோடைடும் ட்ரை ஐஸ் எனப்படக்கூடிய, அதாவது சாலிட் கார்பன் டை ஆக்சைடு இருக்கக்கூடிய திட கார்பன் டை ஆக்சைடை அது குளிர்விக்கும் பொருள். குளிர்விக்கும் பொருள் வெப்ப நீராவியில் பட்டாதான் குளிராகும், வெப்ப நீராவியில் பட்டாதான் மழையா மாறும். அப்போ மேகம் இருந்தால்தான் மழையா மாறும். மேகம் வந்து மழையா மாற முடியாம குளிர் நீராவி கிடைக்காம இருந்தா மட்டும்தான் அது மழையா மாற்ற முடியும். மேகமே இல்லைன்னா மழையா மாற்ற முடியாது. மேகத்தை உருவாக்க முடியாது. உருவாக்கலாம். எப்ப உருவாக்கலாம்? இந்த கெமிக்கலை போட்டா உருவாகாது. வரக்கூடிய காற்று என்ன காற்று? வெப்ப காற்று என்றால் குளிர்ந்த காற்றை உள்ளே செலுத்தணும், இல்ல குளிர்ந்த பொருளை உள்ளே வீசணும். வெப்ப காற்று, வெப்ப நீராவி என்றால் வெப்பமடைந்த நீராவி. இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து திருவள்ளூர் மாவட்டம் முதல் வேலூர் மாவட்டம் வரைக்கும் நுழையிறது வெப்ப நீராவி. மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்காற்று, ஹை பிரஷர் காற்று, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஹை பிரஷர் காற்று. வங்கக்கடலில் நுழைகிறது குளிர்காற்று, குளிர்ந்த கடற்காற்று. இதுதான் குளிர்விக்கும் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். ஆக வருவது வெப்ப நீராவியாக இருந்தால் அந்த வெப்ப நீராவிக்குள்ள சில்வர் அயோடைடையோ பொட்டாசியம் அயோடைடையோ அல்லது திட கார்பன் டை ஆக்சைடையோ போட்டால் அது மழையாக மாறும். ஓகேயா? டெல்லியில் இருக்கிறது என்ன வெப்ப நீராவியா? இமயமலையிலிருந்து வரக்கூடிய நீராவி. இமயமலையிலிருந்து எங்க வருது? தமிழ்நாடு வருது. இமயமலையிலிருந்து தமிழ்நாடு வருது. இமயமலையிலிருந்து ஆந்திர பிரதேசம் வழி மியான்மர் போகுது. அது என்ன ஆவி? குளிர்காற்று. சரி, அது குளிர்காற்று. இமயமலையிலிருந்து வருவது குளிர்காற்று. அதுல கொண்டு போய் சில்வர் அயோடையோ பொட்டாசியம் அயோடையோ அல்லது திட கார்பன் டை ஆக்சைடையோ அதுல தூவுனா என்ன ஆகும்?
ஏற்கனவே குளிர்ச்சி, இதுவும் சேர்ந்தா என்னாகும்? குளிர்ந்து ஐஸா தான் மாறும். இன்னும் குளிர்ச்சியாக தான் மாறுமே தவிர அந்த பொருள் கீழே போகுமே தவிர, அந்த பொருள் இணைந்து ஒரு குளிர்ச்சி தன்மையோட போகுமே தவிர மழையா மாறாது. எதிர்காற்று வேண்டும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய காற்று குளிர்காற்றுக்கு வெப்ப காற்றை உள்ளே செலுத்தினால் மேகம் உருவாகும். நல்லா புரிச்சுக்கணும். இட்லி பானையில் இட்லி வைக்கிறீங்க. இட்லி பானையை திறந்ததும் தான் தர்றன்னு தண்ணி ஊற்றுது. அந்த மூடியிலிருந்து ஒரு இட்லியோ எதையோ ஒரு தட்டை போட்டு மூடி வைக்கிறீங்க. மூடி வச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த தட்டை திறந்தா தட்டில் இப்போ நீராவி படிஞ்சிருக்கும், ஊற்றும் தர்றன்னு. புரியுதுங்களா? குக்கருக்குள்ளே இருக்கும்போது நீராவி தான், வெளியே வந்தால் தான் தண்ணியாக மாறும். அதே போல தான் ஐஸ் இருக்கு, ஐஸ் இருக்கு. அப்போ வெளியில வந்து வெளிக்காற்று வெப்ப காற்று பட்ட குளிர்காற்று பட்டா தான் குளிர்ந்த காற்று. அதுக்குள்ள இருக்கிற குக்கருக்குள்ள இருக்கிறது வெப்பமடைந்த காற்று. அதை வச்சு கூட நம்ம சமையல் கூட பண்ணுவாங்க. அதிகமான வெப்பம் பண்ணி அந்த வெப்பப்படுத்தி நீராவியை, வெப்ப நீராவியை கொண்டு வந்து கூட சில பொருட்களை எல்லாம் சமைப்பாங்க. நீராவி சமையல், நீராவியில ஸ்பூன்லாம் கூட நீராவிலேயே அப்படியே போட்டு வச்சிருப்பாங்க. ஏன்னா அது வந்து கிருமி ஏறாம இப்படி இருக்கும். அதுக்கு வெப்ப நீராவியை நீராக மாற்றினோம்னா அதுக்குள்ள குளிர்காற்றை செலுத்தினா நீராக மாறிடும். அது குளிர்காற்றில் வெப்ப காற்றை செலுத்தினா நீராக மாறும், மேகமாக மாறும், நீராக மாறும். நல்லா புரிஞ்சுங்க. மேற்கத்திய இடையூறு இருக்கு. மேற்கத்திய இடையூறு இமயமலையில வந்து மழை பெய்யுது. எப்படி? இமயமலையில் இருப்பது உறைபனி. மேற்கத்திய இடையூறு என்பது ஒரு தாழ்வு பகுதி. எங்கிருந்து வருது? மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வருது. மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து இஸ்ரேல், பாலஸ்தீனம், அப்படியே துருக்கி எல்லாம் தாண்டி இன்னும் சில காலங்கள்ல பார்த்தீங்கன்னா ஈரான், ஈராக் வழியாக, அதே போல ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக வந்து இமயமலையில் வந்து ஏறும். அங்கெல்லாம் மழை பெய்யாது. இமயமலையில் வந்து ஏறணும்னா மழை பெய்யும். ஏன்? இமயமலையில் இருப்பது உறைந்த பனிக்கட்டி. தாழ்வு பகுதி என்பது வெப்பமான காற்று, குறைந்த அழுத்த காற்று, வெப்ப காற்று. உயர் அழுத்தம் என்பது குளிர்ந்த காற்று. தாழ்வு பகுதி தான் மேற்கத்திய இடையூறு, வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் சொல்றோம். அந்த காற்று இமயமலையில் வந்து ஏறும்போது என்ன ஆகும்? சுழன்று கொண்டு இருக்கக்கூடிய பனியை உருக செய்யும், பனிமழையை பெய்யும். வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எதுக்கு? ஐஸ் கட்டி மழை, நிலச்சரிவு ஏற்படும், ஐஸ் சரிவை ஏற்படுத்தும், ஐஸை சரிய செய்யும், ஐஸ் கட்டி மழை பொழிவு கொடுக்கும். ஐஸ் கட்டினா நீராவி, அந்த ஐஸ் கட்டி ஆவியா போகும்பொழுது இந்த காத்து பட்டதும் மழை. நீராவிக்குள்ள வெப்ப காற்று நுழைஞ்சு மழை பொழிய வைக்கலாம். இமயமலையில பொழிய வைக்கலாம் வெப்ப காற்றை செலுத்தி. டெல்லியில பொழிக்கலாம் வெப்ப காற்றை செலுத்தி. அப்ப ரேஷியோ வேணும், ரேஷியோ வேணும். அதிகமான வெப்ப காற்றை செலுத்தினா மழையா மாறாது. குளிர்காற்று வெப்பமடைந்து அதுவும் ஆவியாய் போயிடும். வர்ற வழியில இப்ப வருது இல்ல, குளிர்காற்று தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு வருது. மகாராஷ்டிரா தாண்டோன்னு என்ன ஆகுது? வெயிலால குளிர்காற்று அதிக வெப்பத்தால் ஆவியாகி மேலே போயிருது, மழையா மாறாது.
புரியுதுங்களா? குளிர்காற்று. ஆனால் எங்க மழை பெய்யுது? இமயமலை ஒட்டி மேற்கத்திய இடையூறுட்ட மழை பெய்யுது. புரியுதுங்களா? ஆகையினால குளிர்விக்கும் காற்று, குளிர்காற்றுக்குள் வெப்பமான பொருட்களை தூவ வேண்டும். குளிர்காற்றில் மேகம் உருவானா மட்டும்தான் செய்யலாம். மேகம் உருவாக்க அது வெப்பமான நீராவியா குளிர்காற்றை செலுத்தணும், குளிர் நீராவியா வெப்பக்காற்றை செலுத்தணும். ஐஸ் கட்டி உருகணுமா? ஃப்ரிட்ஜை திறந்து வச்சா தான் ஐஸ் உருகும். ஃப்ரிட்ஜை மூடியே வச்சா இது அப்படியே இருக்கும். அப்போ வெப்பக்காற்று உள்ளே போகிறது, குளிர்காற்று மேல் படுகிறது, ஐஸ் உருகுகிறது. இதெல்லாம் அறிவியல் மனப்பான்மை. ஆக டெல்லியில குளிர்காலத்தில் மழைப்பொழிவு ஏற்படுத்த முடியாது, செயற்கை மழைப்பொழிவை ஏற்படுத்த முடியாது குளிர்காலத்தில். டெல்லியில முறிவு இப்போ விமானத்தில் போய் தூவி பார்த்துட்டு முடியலைன்னு சொல்லி என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்கன்னா, டெல்லியில் குளிர்காலத்து வளிமண்டலத்தில், டெல்லியில் குளிர்கால வளிமண்டலம் செயற்கை மழையை உருவாக்க இயலாத காரியம் என்று இப்போ முடிவு பண்ணி ஐஐடி ஆய்வில் டெல்லி அரசுக்கு சொல்லியிருக்காங்க. இதுதான். அப்போ எப்போ என்ன செய்யணுங்கிறதை இப்போ நான் சொல்லிட்டேன். அதே போல் செய்யுங்கள். ஆனால் முடியாது குளிர்காலத்தில். இந்த குளிர்காலத்தில் சில்வர் அயோடைட், பொட்டாசியம் அயோடைட் தூவுனாலும் மழை பெய்யாது, ட்ரை ஐஸ் தூவுனாலும் மழை பெய்யாது. வெப்ப நீராவிக்குள்ள தூவினா தான் அது குளிர்வித்து மழையாக மாறும். நன்றி.